இகத்தினும் பரத்தினும் அருட்பெருஞ்ஜோதி எனக்கிடர் சாராது அருட்பெருஞ்ஜோதி அகத்தினும் புறத்தினும் அருட்பெருஞ்ஜோதி அமர்ந்தமெய்த் துணையே அருட்பெருஞ்ஜோதி அயர்வற எனக்கே அருட்பெருஞ்ஜோதி அருள் துணையாகி அருட்பெருஞ்ஜோதி என் உயிரினும் சிறந்த அருட்பெருஞ்ஜோதி ஒருமையென் நட்பே அருட்பெருஞ்ஜோதி அன்பினிற் கலந்த அருட்பெருஞ்ஜோதி எனது அறிவினில் பயின்றே அருட்பெருஞ்ஜோதி இன்பினில் அளைந்த அருட்பெருஞ்ஜோதி என்னுயிர் நட்பே அருட்பெருஞ்ஜோதி நான் புரிவனையெல்லாம் அருட்பெருஞ்ஜோதி தான் புரிந்து எனக்கே அருட்பெருஞ்ஜோதி வான்பதம் அளிக்க அருட்பெருஞ்ஜோதி வாய்த்த நன்னட்பே அருட்பெருஞ்ஜோதி.